Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு சால்னா ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னா சிக்கனில் சால்னா பண்ண போகிறோம். பரோட்டா, சப்பாத்தி, poori, பிரியாணி இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான். அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு அருமையான சால்னா வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. வாங்க.
poori பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இதில் மூணு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இல்லை மூணு கப் மாவு வந்து முந்நூறு கிராம் இருக்கும். அதே கப்பில் பார்த்திங்கன்னா கால் கப் வந்து வெள்ளை ரவை. அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கால் கப், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். அவ்வளோதான், இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் கலந்துருவோம். தண்ணி ஊற்றாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா தயிரில் தண்ணி இருக்கு இல்லையா, அதனால் பார்த்துட்டு அப்புறமா தான் ஊற்றணும். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு பார்த்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே இருக்க மாவெல்லாம் காஞ்சு போயிடும். அதனால் நல்லா மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு கவர் போட்டு கூட வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. சால்னா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெய் ரெண்டில் ஏதோ ஒரு எண்ணெய் போட்டு நீங்கள் சால்னா தாளிச்சிங்கன்னா சூப்பராக நல்லா கம கமன்னு மணக்கும். அதனால் இந்த ரெண்டில் எந்த எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து எண்ணெய் காஞ்சதுமே பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம். தாளிப்புக்கு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே வெறும் வெங்காயம் மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம அரைக்கிறதுக்காக எல்லாமே எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் தாளிக்க அதெல்லாம் தேவையில்லை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பச்சை வாடை போகிற மாதிரி வதக்கிக்கிட்டால் போதும். இந்த டைமில் நம்ம வந்து முக்கால் கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கணும். கூடவே கொஞ்சம் உப்பு, அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரம் எந்த அளவுக்கு வேணும்னு நீங்கள் வந்து அதிகம் கம்மி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்துடலாம். கலந்து விட்டு இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு, இந்த மாதிரி உடச்ச முந்திரி பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா மல்லி வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இஞ்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். பூண்டு பல் பார்த்திங்கன்னா ஒரு பத்து போல் பூண்டு, ஒரு தக்காளி மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, அப்புறம் ரெண்டு துண்டு தேங்காய். நீங்கள் துருவி எடுத்திங்கன்னா கால் முடி தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வறுக்கவே தேவையில்லை, அப்படியே அரைச்சி பச்சையாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். தண்ணியும் சேர்த்துனா இதை வதக்கிலாம் விட வேணாம், அப்படியே பச்சையாக போட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சரி பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டு குழம்பு பக்குவம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இந்த பக்குவத்தில் இருக்கணும். நம்ம கரெக்டாக குக்கரில் வேக வச்சு இறக்கி வரப்போ நமக்கு ப கரெக்டாக இருக்கும் பக்குவம். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மாவு வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து நல்லா நம்ம நார்மல் பூரியோட கொஞ்சம் பெருசாக தேய்ச்சோம்னா சரியாக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சமே நல்லா இந்த மாதிரி பெரிய சைஸில் பூரி தேய்ச்சி போட்டு எடுக்கணும். எப்படி வருது பாருங்க, புஸ் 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 புஸ். சால்னா ரெடி. கடைசியாக மல்லித்தழையை தூவி பரோட்டா, சப்பாத்தி, poori எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். ஏன் பிரியாணிக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு குழம்பு சால்னா செஞ்சு நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். சூப்பர் பாருங்கள், chole poori ரெடி. மைதா மாவு பூரினா கொஞ்சம் சிக்கன் சால்னாலாம் செஞ்சால் சூப்பராக இருக்கும்னு தான் நாங்கள் வந்து சால்னா செஞ்சுருக்கேன். சூப்பரான பூரி ரெடி. நீங்களும் இதே போல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சண்டே ஆச்சுனாலே காலையில் நான்வெஜ் குழம்புல மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு தனியாக செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் வந்து இந்த பூரி வந்து ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.